உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகள் மூடப்பட்டுள்ளன. இதனால் மற்ற இடங்களில் உள்ள மதுக்கடைகளில் விடுமுறை நாளான இன்று கூட்டம் அலைமோதுகிறது.
தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் மதுக்கடைகள் இருப்பதின் மூலமாக அதிக விபத்துக்கள் நடக்கிறது. இதன் காரணமாக அதிக உயிரிழப்புகள் நேரிடுகிறது என்ற காரணத்தினால் மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என உச்சநீதிமன்றம் உறுதியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலைமையில் தமிழகத்தில் இருக்கிற தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் இருக்கிற டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக திறந்திருக்கிற கடைகளில் கூட்டம் அலைமோதுவதை நாம் பார்க்க முடிகிறது. இன்று பகல் 12 மணிக்கு இந்த டாஸ்மாக் கடை ஆரம்பித்ததை அடுத்து ஏராளமான அந்த மது பிரியர்கள் தற்போது அந்த மது பாட்டில்களை வாங்குவதற்காக நீண்ட வரிசையில் நின்று காத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சினிமா தியேட்டர்களில் டிக்கெட் வாங்குவது போல, ரேஷன் கடைகளில் அரிசி பொருட்கள் வாங்குவது போல தற்போது டாஸ்மாக் கடைகளில் கூட்டம் நிறைந்து வழிவதை நாம் பார்க்க முடிகிறது. கையில் பணத்தை கத்தையாக வைத்துக்கொண்டு மது பாட்டில்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் மது பாட்டில்களை வாங்குவதற்காக தற்போது நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருக்கிற காட்சி தரமணியில் நீங்கள் பார்க்கிறீர்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்பாக தமிழகத்தில் சுமார் 6800 டாஸ்மாக் கடைகள் இருந்தது. அதன் பிறகாக தமிழக அரசு அந்த மதுவிலக்கு கொள்கையை நோக்கி பயணிக்கும் என்ற அடிப்படையில் சுமார் 1000 டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டது. இதனால் சுமார் 5800 கடைகள் தமிழகத்தில் இயங்கி வந்தது. இந்த நிலைமையில் உச்சநீதிமன்றம் உறுதியாக கூறிவிட்டது, அதாவது தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகள் இருக்கிற கடைகளை மூடியே ஆக வேண்டும் என தெரிவித்திருக்கிற இந்த அடிப்படையில் இந்த 3000 கடைகள், மேலும் 3000 கடைகள் மூடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் நேற்று தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் இருக்கிற பல கடைகள் மூடப்பட்டுவிட்டது. இதன் காரணமாக அந்த கடைகளில் மதுக்களை வாங்கி வந்தவர்கள் தற்பொழுது திறந்திருக்கிற டாஸ்மாக் கடைகளை நோக்கி படையெடுக்க துவங்கி இருக்கிற காரணத்தினால் ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளும் எந்த டாஸ்மாக் கடைகளெல்லாம் திறந்திருக்கிறதோ அந்த டாஸ்மாக் கடைகளெல்லாம் இதே போன்ற ஒரு கூட்டத்தை, அதாவது நிரம்பி வழிகின்ற ஒரு கூட்டத்தை நாம் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அடிக்கின்ற வெயில்களை கூட, அந்த வெயிலை கூட பொருட்படுத்தாமல் தற்போது மதுப்பிரியர்கள் டாஸ்மாக் கடைகளில் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். இவர்களுக்காக பாதுகாப்பு பணியில் தமிழக போலீசார் ஈடுபட்டு இந்த இடத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்ந்து இந்த சாலைகளின் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவது, டாஸ்மாக் கடைகளில் படையெடுக்கின்ற மது பிரியர்களை ஒழுங்குபடுத்துவது போன்ற பணிகளில் இவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தந்தி டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாஜியுடன் ப. எழிலரசன்.